Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜக ஒரு நெகட்டிவ் சக்தி, மேலும் தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் பாஜகவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அதிமுகவிலிருந்து வெளிவந்த அன்வர் ராஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக நெகட்டிவ் சக்தி தான். பாஜக வந்து உண்மையிலேயே மதவாத சக்தி. அது வந்து உண்மையிலேயே நாட்டுக்கு லாயக்கு விட. அவங்க என்ன ஆட்சி பண்ணிருக்காங்க இன்ன வரைக்கும்? யாருக்கு என்ன பண்ணிருக்காங்க? இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள எந்த மாநிலம் என்ன பண்ணிருக்காங்க? அவங்களுக்கு எந்த இது அரசியல் பற்றி தெரியல. அவங்க வந்து ஒன்று மதத்தை வச்சு அவங்க ஆட்சி நடத்தணும், வேறு என்ன இல்லாட்டி சாதி கலவரத்தை தூண்டி விட்டு ஆட்சி நடத்தணும். அதனால் பிஜேபி வந்து இது லாயக்கே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு அது வரவும் வர்றதுக்கு சான்ஸும் கிடையாது.
பாஜக நெகட்டிவ் சொன்னால் நம்ம சுற்றுப்புறத்தை தகுந்த மாதிரி அதை ஒரு சில டைம் நிறைய பேர் சொல்லுவாங்க நெகட்டிவ்னு. நம்ம அங்கே கிட்ட இருக்க கட்சியில் இருக்கவங்க பற்றி தான் தெரியும். இப்போ நம்ம பாஜக பொறுத்தவரை அதிகமாக தமிழ்நாட்டில் கிடையாது. இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் அதிமுக. பாஜக தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்தளவுக்கு ஓட்டு அந்தளவுக்கு இல்லையே, மக்களுக்கு அந்தளவுக்கு இங்கே இல்லையே. இங்கே தானே ஜிஎஸ்டி போடுறாங்க, வரிகள் அதிகமாக இருக்குது. இப்போ மற்ற ஸ்டேட்டில் வந்து வரி கம்மியாக இருக்குது, இந்த ஸ்டேட்டில் வந்து வரி அதிகமாக இருக்கு இல்லையா? ஒரு பால் பாக்கெட் வாங்கினா அந்த ஜிஎஸ்டி போடுறாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போனால் ஒரு 4 இட்லி சாப்பிட்டோம்னா அதுக்கும் ஜிஎஸ்டி. எல்லாம் எங்கே போனாலும் ஜிஎஸ்டி. ஒரு 10 வருஷத்துல இந்த ஜிஎஸ்டியே கிடையாது. சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கலாம், ஜிஎஸ்டி இருந்ததா இல்லையே. இதுதான் ஒன்றும் புரியாது இருக்குது. தமிழ்நாடு வந்து இதோட முடியணும் பார்க்குறாங்களா, இல்லை வளரக்கூடாதுன்னு தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அப்படின்னா ஒரு நான் மற்ற நாடு மாதிரி வளர்ச்சி பண்ணாமல் இப்படியே மூடி வச்சோம்னா பார்க்குறாங்க. அதான் தெரியல, அது அவங்களுக்கு தான் தெரியும், அரசியல் பண்ணுறவங்களுக்கு.
உண்மையாக தான் பாஜக வந்து சரியான வந்து இந்தியாவில் கிடையாது. பிஜேபி அதாவது மதம் என்பது மனிதனுக்கு ஆகாது, ஜாதி என்பது மதனுக்கு. அவன் ரெண்டுமே அவன் வச்சு பிஜேபிக்காரன். மதம் அவங்ககிட்ட இருக்குது, ஜாதி அவங்ககிட்ட இருக்குது. அதுமாரி இருக்கும்போது மக்கள் வந்து அவங்ககிட்ட இருக்காது. யாருமே மந்திரிங்களேருந்து எம்எல்ஏலேருந்து எல்லாமே விலகிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அது சரியான வந்து நடவடிக்கை கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காங்கிரஸ் இந்திரா காந்தி அம்மா இருக்க வரைக்கும் இந்தியாவில் ஒற்றுமையாக இருந்தது, மக்கள் ஒற்றுமை. ஆனால் மதமெல்லாம் கொண்டு வரல அதில். அப்போ இந்த பிஜேபி வந்து தான் மதமும் ஜாதியும் கொண்டு வந்த பிறகு மக்களை வந்து ரொம்ப அதிகமான பிரச்சனையை உருவாக்கின்னு இருக்குது எல்லா இடத்துலையும் சரி. அதனால் வந்து அது சரியான முறையில் அணுகுமுறை சரி கிடையாது மேடம்.
ஆமாம், நம்ம ப்ராஜெக்ட்லாம் அவங்க சரியாக அமௌண்ட்டெலாம் எதுவும் இது பண்ணுறதில்ல. ஸோ எல்லாமே போராடி போராடி தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா இன்னும் நம்ம முன்னேறலாம். ஸோ அந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. அதனால் மக்கள் வந்து அந்த மாதிரி திங்க் பண்ணலாம். அதாங்க அவங்களுக்கு வந்து அன்றாட இது தெரியுதில்ல உங்களுக்கு. இப்போ மன்ரேகாக்கில் வந்து அமௌண்ட்டு கொடுக்கணும், அதுக்கு போராடி தான் வாங்கணும். எஜுகேஷன் பாலிசியில் நமக்கு ஒன்று சைன் போடல, ஆனால் இன்னொரு ஒரு அமௌண்ட்டை நிறுத்தி வைக்கிறாங்க. ஸோ எல்லாமே மீடியாவில் உங்களுக்கு வெளிச்சம் போடுறாங்கல்ல. ஸோ ஏதாவது ஒரு நியூஸ்னால் அது ஒரு 24 டைம்ஸ் 30 டைம்ஸ் வந்துகிட்டே இருக்குது டெய்லி. ஸோ அந்த நியூஸை அவங்க கேட்கும்போது மக்களுக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். பாஜக பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து இங்கே வந்து அந்த ஆட்சி வந்து ஸ்டெபிளைஸ் இல்லாமல் செய்யணும். ஸோ மக்களுக்கு இந்த இருக்கிற ஆட்சி மேலே வெறுப்பு வரணும் அப்படி இந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் செய்யல அவங்க. ஸோ அவங்களுக்கு எங்கெங்கே ஆப்போசிட் பார்ட்டிஸ் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் அந்த மாதிரி செய்கிறாங்க.
பாஜக முதல்ல பாஜக வந்து நம்மளுக்கு வந்து அவங்க வந்து மொழி வாரியாக மதவாதியாக எல்லாத்தையும் அப்படி தனித்தனியாக பிரித்து பிரித்து பார்க்குறாங்க. அதனால் வந்து அவங்க வந்து ஏற்றுக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை மக்கள். இன்ன வரைக்கும் இருக்கிற நாட்டில் என்ன செஞ்சுட்டாங்க? யூபியில் என்ன செஞ்சுட்டாங்க? யூபியில் இருக்க பிள்ளைய படிக்கிறதுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க. அதை விட வந்து தமிழ்நாட்டில் இருந்து என்னத்துக்கு இது பண்ண போகிறாங்க? இப்போ அத்தனை அணு உலை இது அணு உலையிலிருந்து எல்லா ஹைட்ரோ கார்பன் எல்லாமே வர்றதுக்கு காரணமாக இருந்தவங்க அவங்க. ஏன் இல்லை இத்தனை 36 மாவட்ட இது மாநிலங்கள் இருக்குது. அதில் வந்து ஏன் இந்த தமிழ்நாட்டை குறி வச்சு ஏன் எல்லாமே இங்கே வரணும்? தமிழ்நாட்டு மக்களை வந்து அடிமைப்படுத்தணும். ஒரு நல்லபடியாக படிப்பறிவு உள்ள மக்கள், நல்ல விவசாயங்கள் நல்லபடி இருக்குது. விவசாய நிலத்தை கெடுத்துட்டு எல்லாத்தையும் நம் வந்து அடிமை மாதிரி வைக்கணும். இப்போ ஆல்ரெடி எல்லாமே அடிமை ஆகிடுச்சு. எல்லாத்துக்குமே லோன் தரேன், அந்த லோன் இந்த லோன் இந்த லோனு. லோன் வாங்கின மக்கள் பூரா போய் சோம்பேறி ஆகிட்டாங்க. யாருமே உழைக்க விரும்பலை. லோன் வாங்கி லோன் வாங்கி அதை வச்சு பிழைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்து பாஜக வந்து என்ன பண்ணிருக்கு சொல்லுங்கள், எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல.
உண்மைதான் அது. அது வந்து சரியான முறையில் கிடையாது. அதாவது ஒரு பொருள் பிடிக்குதுன்னா சாப்பிட்ணும், இல்லைன்னா வேணாம், ஒதுக்கணும். ஒரு இந்தியாவில் வந்து மக்களை வந்து ஒற்றுமை தான் பார்க்கணும். இந்திரா காந்தி இருக்கும்போது அந்த அம்மா வந்து என்னுடைய ரஷ்யா போல் கொண்டு வரணும் தாழகத்தை இந்தியாவுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அம்மா இல்லை. அதே ராஜீவ்காந்தி இருக்கும்போது அதே சொன்னார். நான் இப்போ ராகுல் காந்தி வந்தாருன்னா கண்டிப்பாக கொண்டு வருவார். எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்தி வரணும். ஆமாம், காங்கிரஸ் வரணும். மதம் கொண்டு வரமா, மதமும் ஜாதியும் வர்றதுனால தான் ஏற்றுக்கலாம் மக்கள். மதம் முக்கியம் கிடையாது, ஜாதி முக்கியம் கிடையாது. மக்கள் ஒற்றுமை பாருங்க. இந்தியா தேசம் வந்து ஒற்றுமை. இந்தியா என்பது ஒரு தலை மாதிரி. எல்லாருக்கும் தலை எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்தியா வந்து தலை. அது மாதிரி மக்கள் எல்லாம் விரும்புகிறாங்க. நான் இருக்கிற பகுதியில் வந்து பிஜேபி கிடையாது, அது தேவையில்லைன்னு சொல்லி ஒதுக்கியாச்சு. மக்கள்லாம் வந்து யாரும் விரும்பலை. அதனால் எல்லா மாநிலத்திலையும் மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து பிஜேபி காலி பண்ணாவே தன்னால் போயிடுவாங்க.
தெரியாமல் இணைஞ்சிருக்கிறாங்களே அவங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை, ரெண்டாவது அவங்க அந்த லீடர்ஷிப்பை இது பண்ணிக்கணும், காப்பாற்றிக்கணும். ஸோ அதுக்கு இந்த ஒரு முறை வின் பண்ணால் தான் அந்த லீடர்ஷிப்பை காப்பாற்றிக்க முடியும். எல்லாரும் வெளியே வரல. அந்த இந்த இஸ்லாம் அந்த லாஸ்லாம் வந்து பிடிக்காதவங்க வெளியில் வராங்க. ஒரு சிலர் வந்து அந்த சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்காது நமக்கு, ஸோ அதனால் நம்ம வந்து தோல்வி முகத்தில் கூட போகலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வரவங்க இருக்கிறாங்க.
தெரியாமல் இதெல்லாம் வந்து அவங்களோட இப்போ அதிமுகவில் இருக்க மினிஸ்டர்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரைடு வந்துடும், அவங்களோட இப்போ சம்பாரிச்ச சொத்துக்கு ஆபத்து வந்துரும்ன்றதுக்காக வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து இஷ்டப்பட்டு யாருமே சேரலை. உன்னை இல்லாட்டி நான் ரைடு விடுவேன், இடி விடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி தான் பண்ணுறாங்களே ஒழிஞ்சு யாரும் தனிப்பட்ட முறையில் வந்து பிஜேபியோட சேர மாட்டாங்க. மக்களுக்காக இன்ன வரைக்கும் என்ன செஞ்சுருக்கீங்க? சிலிண்டர் விலை 800 இருந்து 1200 போயிடுச்சு. மற்றபடி என்ன எல்லா பொருளுமே ஏறி போச்சு. இல்லை எந்த விலைவாசியெல்லாம் கூடி போச்சு. பெட்ரோல் விலை இன்னமும் 55 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதே நம்ம தமிழ் இந்தியாவில் வாங்கி நேபாள் கொடுக்குறாங்க. நேபாளில் 35 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம நாட்டில் என்ன 100 ரூபாய்க்கு குறைய மாட்டேது. ஏன் குறைய மாட்டேது? இப்போ பெட்ரோல் விலை எவ்வளோ தெரியுங்களா? பேரல் விலை முதல் இருந்ததை விட இப்போதைக்கு மொத்தமாக அங்கே வாங்குறது 38 ரூபா தான்.
30 ரூபாய்க்கு வாங்கி இன்னும் 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அதனால என்ன மக்களுக்கு என்ன இருக்குது இதில்?
பேச்சோட விட்டுருவாங்கன்னு இல்லை, எதுவும் செய்யலையே. உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே 10 வருஷமாக பெரிய ப்ராஜெக்ட் எதுவுமே செய்யலீங்களே. ஓ, செகண்ட் மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு வந்து முன்னாடி இருந்த கவர்மெண்ட்டு தான் அப்ரூவல் ஆயிடுச்சு. அதுக்கே 4 வருஷம் பொறுத்து தான் நமக்கு அமௌண்ட் கிடச்சிது. ஸோ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் முன்னாடி போட்டு செஞ்சுட்டு இப்போ அந்த அமௌண்ட்டை அவங்க ரிட்டைன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே அவங்க இப்போது யூபியில், பீகாரில், ஈவன் இப்போ ஆந்திர பிரதேஷ் அந்த மாதிரி இடத்துல செய்கிற மாதிரி கூட இங்கே செய்யலையே. நம்ம ஒன்று ஒன்று கேட்டு தானே வாங்க வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ பெரிய புயல்லாம் வந்தது, நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு ஒதுக்குனாங்க. ஸோ எல்லா நியூஸுமே மக்களுக்கு தெரியுதுல்ல உங்களுக்கு.
தெரியாமல் இதெல்லாம் வந்து அவங்களோட இப்போ அதிமுகவில் இருக்க மினிஸ்டர்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரைடு வந்துடும், அவங்களோட இப்போ சம்பாரிச்ச சொத்துக்கு ஆபத்து வந்துரும்ன்றதுக்காக வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து இஷ்டப்பட்டு யாருமே சேரல. உன்னை இல்லாட்டி நான் ரைடு விடுவேன், இடி விடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி தான் பண்ணுறாங்களே ஒழிஞ்சு யாரும் தனிப்பட்ட முறையில் வந்து பிஜேபியோட சேர மாட்டாங்க. மக்களுக்காக இன்ன வரைக்கும் என்ன செஞ்சுருக்கீங்க? சிலிண்டர் விலை 800 இருந்து 1200 போயிடுச்சு. மற்றபடி என்ன எல்லா பொருளுமே ஏறி போச்சு. இல்லை எந்த விலைவாசியெல்லாம் கூடி போச்சு. பெட்ரோல் விலை இன்னமும் 55 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதே நம்ம தமிழ் இந்தியாவில் வாங்கி நேபாள் கொடுக்குறாங்க. நேபாளில் 35 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம நாட்டில் என்ன 100 ரூபாய்க்கு குறைய மாட்டேது. ஏன் குறைய மாட்டேது? இப்போ பெட்ரோல் விலை எவ்வளோ தெரியுங்களா? பேரல் விலை முதல் இருந்ததை விட இப்போதைக்கு மொத்தமாக அங்கே வாங்குறது 38 ரூபா தான். 38 ரூபாய்க்கு வாங்கி இன்னும் 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அதனால என்ன மக்களுக்கு என்ன இருக்குது இதில்?
இந்த கூட்டணி இவங்க ஆரம்பத்திலே ஜெயலலிதா வந்து அந்த பீரியடில் அவங்க போய் கூட்டணி சேரல, அவங்களும் தனியாக ஒரு இது பண்ணாங்க. இவங்க வந்து தனியாக இப்போ பிரிஞ்சுன்றதுனால அவங்க போய் சேர்றது அது அவங்களுடைய இது சொல்லலாம், முன்னுரிமை, அதாவது அவங்களுடைய சொந்த ஒரு இது. ஏன்னா மக்கள் வந்து இன்னும் தீர்மானிக்கல, 2026க்கு அப்புறம் தான் தீர்மானிப்பாங்க. அடுத்த அரசியல் வந்தால் தான் யார் சிஎம்ன்றது தெரியும். அப்போ அது எத்தனை கூட்டணி, ஏகப்பட்ட கூட்டணி பிரியும் வாய்ப்பு நிறையா இருக்குது. ஓட்டு பிரிகள் பிரியும் நிறையா.
Thank you sir.